Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றியெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது முட்டை தொக்குலேருந்து வெண்டைக்காய் பொரியல், இது போல் வந்து இதில் செய்கிற சின்ன சின்ன மாற்றங்கள்னால வந்து எவ்வளவு டேஸ்ட்டாக உங்களால் சமைக்க முடியுங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய சமையலை நீங்கள் வந்து ருசிகரமாகவும் ரொம்பவுமே வந்து சத்தானதாகவும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் பரிமாறுறதுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டிப், நம்ம முட்டை வந்து வேக வைக்கும்போது டைரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வேக வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து அரை வெப்பநிலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து முட்டையை வந்து நம்ம வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்து டைரெக்டாக நீங்கள் கொதிக்கிற நீரில் வந்து போட்டுறக்கூடாது. கொஞ்சம் குளிர்ச்சியான நீரில் வந்து நம்ம போட்டுட்டு அப்புறமாட்டு தான் நீங்கள் வந்து முட்டையை வந்து வேக வைக்கணும். கூடவே வந்து கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்திங்கன்னு சொன்னால் முட்டை உடையாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முட்டை வந்து வேக வைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதோட டைமிங் தான். டைமிங் வந்து 6 to 7 minutes மட்டுமே நீங்கள் அதை வந்து நீங்கள் வேக வைக்கணும். சாஃப்ட் பாயில்டுனா 6 to 7 minutes, medium பாயில்டுனா 8 to 10 minutes. Hard boil பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 11 to 13 minutes வரைக்குமே நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வச்சிங்கன்னு சொன்னால் முட்டை எல்லாமே வந்து உடஞ்சிரும். இப்படி வேக வச்சு எடுத்த முட்டையை வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து நல்லா சில்லுன்னு வாட்டரில் போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் தோல் வந்து உரிக்கும் பொழுது முட்டை உடையாமல் உங்களால் வந்து எடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம வந்து முட்டை தொக்கு வந்து எப்படி நம்ம ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி செய்யறதுன்றதுக்கு ரொம்ப தேவையான டிப்ஸ்லாம் நான் வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து ஹாட் பாயில்டு செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா தொக்குக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குங்க. 11 to 12 minutes மட்டுமே இதை வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்படி வேக வச்சு எடுத்த முட்டையை வந்து நம்ம வந்து தோல் எல்லாமே உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது கூட வந்து நல்ல சூடாக வந்து எண்ணெய், சிறிது மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நன்கு வந்து வதக்குனீங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய தக்காளி வந்து இதுக்கு நீங்கள் ஆட் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து அதிகளவு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய முட்டை தொக்குக்கு வந்து கொடுக்குங்க. தக்காளி நன்னா வந்து வதங்கி வரும்போது தான் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து உங்களுடைய முட்டை தொக்குக்கு வந்து கிடைக்கும். அதே போல் பேஸ்ட்டை உங்களுக்கு தேவைப்பட்டு விருப்பம் இருந்தால் தக்காளியை பேஸ்ட்டாகவும் அரைச்சி இதில் ஊற்றும்போது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாய் தூள், சிறிது மிளகு வந்து நீங்கள் சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். மசாலா வந்து வதக்கும் போது கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுடைய தொக்கு வந்து உங்களுக்கு கிடைக்க நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது இது சேர்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் அரோமா சுவை உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து உப்பை வந்து அரைக்கிறதுக்கு எடுக்கும்போது அப்படியே அரைச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து நீர் கொத்தா மாதிரி இருக்குங்க. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து சால்ட்டாக அரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கல்லுப்பை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கும் பொழுது அதில் நீர் கோர்த்தா மாதிரியெல்லாம் இருக்காது. அப்படி டைரெக்டாக நீங்கள் எடுக்கும்பொழுது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும், ஒன்றோட ஒன்று உப்பு வந்து ஒட்டிக்கும். இது வந்து நம்ம ரொம்ப வறுத்து வைக்கணும்னு இருக்கிறது இல்லைங்க. நம்ம கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அளவில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் மழைக்காலம் குளிர்காலங்களும் தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமலும் இருக்கும். அதே போல் நீங்கள் சால்ட்டுக்கு இதை அரைக்கும்போது அதுவுமே வந்து ரொம்ப ஒட்டி பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து சால்ட் உங்களுக்கு கடையில் வாங்குகிற சால்ட்டு போலே கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இது போல் வறுத்து எடுத்து இந்த உப்பை வந்து கொஞ்சம் நேரமாக நீங்கள் ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் சூடாகவே போட்டு அரைச்சி எடுக்காதீங்க, பிளேடு வந்து ஃபால்ட் ஆகிடும். கொஞ்சமாக வந்து ஆற வச்சு எடுத்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கடையில் எப்படி சால்ட் கிடைக்குது அதே போலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் நம்ம கல்லுப்பு வந்து போட்டு அரைச்சி எடுக்கும்பொழுது மிக்சி ஜார் வந்து உங்களுக்கு ஷார்ப் இல்லைன்னு சொன்னால் அதுக்குமே இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனையில் ரொம்பவுமே வந்து முக்கியமான பிரச்சனை கூட இதை சொல்லலாம். வீட்டில் வந்து இது போல் வந்து பெல்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு எங்கே வைப்பாங்கன்னு தெரியாது, அது தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பிரச்சனையிலேருந்து தீர்வு காணலாம். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டில் ஹேங்கர் இருக்குன்னா நீங்கள் ஹேங்கர் எடுத்துக்கோங்க. துணி காய போடுற ஹேங்கர் எடுத்துகிட்டு நான் போடுற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் பெல்ட்டை வந்து இது உள்ளே விட்டு லைட்டாக இந்த போல் வெளியே கொஞ்சம் லைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இது போல் போட்டு விட்டுருங்க. சுருக்கு மாதிரி இது வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ மெதுவாக இது போல் வந்து எடுக்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு நாட் போடுற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது போல் நீங்கள் எவ்வளோ பெல்ட்டு இருந்தாலுமே இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்க முடியும். இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பெல்ட்டு வந்து போட்டுட்டு நீங்கள் ஷர்ட்லாம் மாட்டுற இடத்துல மாட்டி வச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் பெல்ட்டு தேடுற பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக இது போல் ஒரே ஒரு ஹேங்கர் மூலமாகவே வந்து உங்களுக்கு இனிமேல் வந்து பெல்ட்டு வந்து ஈஸியாகவே போட்டு நீங்கள் எத்தனை வேணாலும் மாட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நீங்கள் வத்தி வந்து ஏற்றி வைக்கும்பொழுது அது வீடு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. அப்படி ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் இது போல் வந்து சின்ன கிண்ணம் ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கிளாஸ் இருந்தாலும் ஓகே தான். வேஸ்டேஜ் நீங்கள் தூக்கி போடுற மாதிரி ஏதாச்சும் ஒரு உடஞ்சி போன கிண்ணம் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதே போல் கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதில் இது போல் வந்து ஓட்டை நல்லா கொஞ்சம் ஹோல்ஸ் நல்லா நல்லா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இது நடுவில் வந்து நீங்கள் இந்த ஊதுவத்தி நீங்கள் ஏற்றி வைக்கணும். இது போல் ஏற்றி வைக்கும்பொழுது அது வந்து வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இதுக்குள்ளேயே வந்து இது வந்து சேவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஊதுவத்தி வந்து ஏற்றி வைக்கும்பொழுது அதில் நீங்கள் கொஞ்சம் பன்னீர் ஜவ்வாது அது போல் தடவி வச்சிங்கன்னா இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நின்று எரியறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மூலமாகவே வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த டிப்ஸுமே வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னா நீங்கள் வந்து நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் எதனா வேலை செய்யணும்னு சொன்னால் உங்களால் செய்யவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா தான் இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்பவுமே வந்து நெகட்டிவ் வைப்ஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே வந்து ரொம்பவுமே வந்து நெகட்டிவ் திங்கிங், ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும். இது போல் எந்த வேலை செய்யறதுலையுமே வந்து நாட்டம் இல்லாமல் இருக்கும். இது போல் இருக்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து பாசிட்டிவ் திங்கிங் வர்றதுக்கு, இந்த பாசிட்டிவ் வைப்ஸை உங்களுக்கு உண்டாக்குறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது போல் வந்து நீங்கள் ஒரே ஒரு புடி அளவு நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் உங்கள் கையில் வச்சுட்டு இருங்க. வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஜிங்கில் போயிட்டு நல்லா வந்து இதை உங்கள் கைகளில் போட்டு நல்லா கழுவி விட்டுருங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விடுங்க. இது போல் நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பாசிட்டிவ் திங்ஸ், உங்களுக்கு நெகட்டிவ் திங்ஸ் எல்லாமே போய் பாசிட்டிவ் திங்ஸ் வர்றதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம லப்பர் பேண்டெலாம் வந்து எடுத்து வச்சுருப்போம். அது வந்து நீங்கள் அப்படியே வந்து போட்டு வைக்கும்போது ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டி உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாத அளவில் வீணாக போயிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். நீங்கள் எந்த ஒரு நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பவுடர் வந்து நீங்கள் லைட்டாக இதுக்குள்ள வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது போல் போட்டு நீங்கள் லைட்டாக ஷேக் பண்ணி இந்த டப்பாவில் வைக்கும்பொழுது அது ரொம்ப நாளைக்கு வந்து பிசு பிசுனாகாமல் ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக வந்து பவுடர் ஆட் பண்ணாலே அந்த பவுடர் வந்து அது கூட கலந்து இருக்கிறதுனால ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் இந்த லப்பர் பேண்ட் எல்லாமே வந்து 1 to எத்தனை இயர் ஆனாலுமே இது வந்து ஒன்று உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம மிளகாத்தூள்லாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா? இது வந்து நம்ம கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவோ இல்லை நம்ம தேவையான அளவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தாலுமே அதில் பூச்சி வண்டு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சால்ட்டு வந்து ஆட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ நாள் ஆனாலுமே இது வந்து பூச்சி வண்டு எல்லாமே வைக்காமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே போல் நிறமும் மாறாமல் அதோட டேஸ்ட்டுமே மாறாமல் ரொம்ப நாளைக்கு இதை வந்து உங்களால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இது போல் வந்து நம்ம வைக்கும்பொழுது இது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பூச்சி வண்டு வராமலும் இருக்கும், அதே போல் நிறம் வராமலும் இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே போல் பெருங்காயமும் நீங்கள் வந்து சின்ன ஒரு முடிச்சா கட்டி இதில் போட்டு வச்சிங்கனாலுமே இந்த டிப்ஸுமே வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வந்து வதக்கி எடுத்துட்டு நம்ம இது போல் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருப்போம். காலையில் டைமில் வந்து பசங்க ஸ்கூல் கிளப்பணும், ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரி டைமில் வந்து இது ஆறவே ஆறாது, நம்ம ஊதிட்டே இருப்போம். இல்லை ஃபேன் காற்றுல வச்சுன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஆறாமலே இருக்குங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். 4 to 5 இந்த ஐஸ் க்யூப் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் அதில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது சீக்கிரமாகவே வந்து சூடுலேருந்து ஆறிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம பூட்டு வந்து ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து சாவி வந்து அதுக்கப்புறம் போடுறது ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்குங்க. என்னதான் வந்து போனாலுமே அது வந்து லாக் வந்து விழாமல் ரொம்பவுமே வந்து ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்கெல்லாமே வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் வந்து உங்களுக்கு மழைக்காலம் குளிர்காலங்களாம் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு ரொம்ப வந்து ஸ்டக் ஆகும்போது இந்த சாவி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் சோப்பு எடுத்து அதில் வந்து இந்த முனையில் வந்து இது போல் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இது போல் வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈஸியாகவே வந்து உங்களுக்கு லாக் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இந்த பூட்டு இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயுமே வந்து சுற்றி இது போல் வந்து லைட்டாக தடவி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாக் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து பூட்டு போட்டுற முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையெல்லாம் தடவை தேவையில்லைங்க. நீங்கள் கொஞ்சமாக வந்து இது போல் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து லைட்டாக தடவுனாலே போதும், ஈஸியாக உங்களுக்கு வந்து பூட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து லாக் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஈஸியாக வந்து என்னால் வந்து பூட்டி திறக்க முடிஞ்சிடுது. இது போல் நீங்கள் ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாத பூட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இனிமேல் வந்து ஈஸியாக நீங்கள் லாக் பண்ணி எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து மிக்சி ஜார் வந்து யூஸ் பண்ணும்பொழுது ஸ்டார்டிங்கில் நல்லா தான் வந்து டைட்டாக இருக்கும் இந்த மூடி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே வந்து கிரிப்னஸ் இல்லாமல் லூஸாக இருக்குங்க. அதுலேருந்து நம்ம அரைக்கிற பார்ட்ஸ் எல்லாமே வெளியே வந்து வரும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மூடியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃப்ரீசரில் வந்து கொஞ்ச நேரம் வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது டைட்டாக வந்து இது கூட வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து ரொம்ப டைட்டாக இந்த மூடியை மிக்சி ஜாரில் பொருத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஸ்பூனு எங்கே இருக்குன்னு தேடிட்டே இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து சில கிளாஸ்லாம் வந்து ரொம்ப ஒடுங்கி போயிடும். அது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாத இருக்கிற கண்டிஷனில் இந்த கிளாஸை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. கப்பு, கிளாஸ் இது எல்லாமே எது இருந்தாலுமே இதை வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இது போல் வந்து ஃபோக், ஸ்பூன் இது எல்லாத்தையுமே வந்து இது கூட வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்கேயுமே வந்து தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து தேவையில்லாமல் தூக்கி போடுற கிளாஸ் தான். ஆனால் வந்து இதுக்கு மேலே வந்து தூக்கி போடாதீங்க. இது போல் நீங்கள் வந்து ஒரு கிச்சன் ஆர்கனைசராக யூஸ் பண்ணும்பொழுது இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சமாக பழசாயிடுச்சுன்னா கூட இதை நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அதே போல் நீங்கள் வந்து அரிசி அளக்கிறதுக்கு இல்லை வேறு எதுக்காக இருந்தாலுமே வந்து இந்த கிளாஸை வந்து இனிமேல் தூக்கி போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய டிப்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸுமே வந்து நீங்கள் சொல்லும்பொழுது மற்றவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொன்ன டிப்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லும் பொழுது எனக்குமே வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு பயனுள்ள தகவல் தர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது போல் வந்து இந்த 3 கன்று இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உடச்சி யூஸ் பண்ணணுங்க. ஏன்னு சொன்னால் அதில் வந்து நமக்கு வந்து ஓப்பன் இருக்கிறதுனால இதில் தேவையில்லாமல் டேமேஜ் இல்லை வந்து ஃபங்கஸ் எல்லாமே வந்து தேங்காய் கெட்டு போகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் உடைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து இந்த 3 கன்று இருக்கிற பகுதியில் இருக்கிற தேங்காயை மட்டும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு சொன்னால் இன்னொரு டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. இது போல் கண் பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வாஸ்லின் இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் தடவும் பொழுது அதுலேருந்து ஃபங்கஸ் வந்து உள்ளே போய் தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து தேங்காய் வந்து உடச்சி வச்சிட்டோம்னு சொன்னால் அது நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்னென்னா, இது மேலே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கும்பொழுது எவ்வளோ நாளானாலுமே தேங்காயில் வந்து எந்த ஒரு ஃபங்கஸோ இல்லை வேறு எதாவது ப்ராப்ளமோ இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் மேலே வந்து மஞ்சள் மஞ்சளாக வந்துட்டு அதை யூஸ் பண்ண முடியாத அளவு கெட்டு போயிடும். இது போல் பிரச்சனைலாம் இருக்கும்பொழுது இது மேலே வந்து இது போல் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விட்ருங்க. இல்லை நீங்கள் சால்ட்டும் நீங்கள் மேலே அப்ளை பண்ணும்பொழுது அது ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வைக்கும்போது ஒரு 1 மந்த்து வரலும் கூட தேங்காய் கெட்டு போகாது. ஃப்ரீசர்லேயே வச்சு நீங்கள் எடுக்கும்பொழுது கெட்டு போகாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வீடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தூங்குறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். வேர்த்து கொட்டி ரொம்ப காற்றே இல்லாமல் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதாவது நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் லைட் எல்லாமே டியூப் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரூம் குளிர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
அதே போல் நீங்கள் டேபிள் ஃபேன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து ரூம் வந்து குளிர்ச்சி ஆகிறதுக்கு உங்களுக்கு நான் இன்னொரு டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. அதே போல் நீங்கள் டேபிள் ஃபேன் வந்து யூஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் டேபிள் ஃபேனை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வைக்கும்பொழுது உங்களுக்கு ஏசி இல்லைனாலுமே வந்து ஏசிலேருந்து வரப்போல் ரொம்பவுமே வந்து சில்னஸ் ஆகி உங்களுடைய ரூம் டெம்பரேச்சர் வந்து ரொம்பவுமே கூலிங்காக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்களுடைய ரூம் டெம்பரேச்சரை நீங்கள் வந்து லோவாக வச்சுருக்க முடியும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து பால் குக்கரில் வந்து பால்லாம் சூடு பண்ணுறோன்னு சொன்னால் அதில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இந்த விசில் இருக்க பகுதியில் தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாதுங்க. அதில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு ஒரு ஆஃப் அந்த அளவு தான் வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னு சொன்னால் அதுலேருந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சு வெளியே வந்து கேஸ் ஆஃப் ஆகிற அளவு கூட பிரச்சனை வரும். அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து நீங்கள் தண்ணி வந்து வைக்காதீங்க, குக்கரில் ஆஃப் வந்து வைங்க. அதே போல் நீங்கள் வந்து இது போல் நீங்கள் அடுப்பில் வச்சு நீங்கள் விசில் வைக்கும்பொழுது பக்கத்தில் இது போல் ஒரு சின்ன கிண்ணம் வந்து நீங்கள் விசில் இருக்க பகுதியிலேருந்து தண்ணி வெளியே வரும் இல்லைங்களா, அந்த பகுதியில் வச்சிங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி வடிஞ்சு அந்த கேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரத்தில் நீங்கள் விசில் வரும்னு சொல்லிவிட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் வேலை பார்க்க போயிட்டீங்கன்னு சொன்னால் தண்ணி எல்லாமே வடிஞ்சு அந்த கேஸ் வந்து அணையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. இதனால் வந்து ரொம்பவுமே வந்து ஆபத்தான விஷயம்லாம் நடக்கும். அதனால வந்து இந்த மாதிரி ஆபத்து எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு ஒரு கிண்ணத்தை நீங்கள் பக்கத்தில் இது போல் வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா இது பாருங்கள், இந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த கிண்ணத்துக்குள்ளே போயிட்டு வடிஞ்சிடுது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வெண்டைக்காய் செய்யும்பொழுது வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவியதும் முழுமையாக வந்து உலர விட்டு அதில் தண்ணி ஈரம் இல்லாத அளவு தொடச்சி எடுத்துட்டு உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னு சொன்னால் நம்ம வதக்கும் பொழுது ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் வெண்டைக்காயை வந்து உப்பு வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து சேர்க்கக்கூடாதுங்க. அப்படி சேர்க்கும் போது அதில் வந்து தண்ணி விடும். அதனால் வந்து ஒன்றுத்தோட ஒன்று வெண்டைக்காய் வந்து ஒட்டிக்கும். அதனால நீங்கள் நல்லா வந்து வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். நிறைய பேர் வந்து வெங்காயம் வதக்கும் போதே வந்து உப்பு போட்டுருவாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் வெண்டைக்காய் வதக்கும் போது அந்த பழக்கத்தை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி செய்யும்பொழுது வெண்டைக்காய் ஒன்றத்தோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நல்லாவே இருக்காது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப், நம்ம சாதம் வடித்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம ஆயில் கேனை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோன்றதை பற்றி தான் வந்து நான் இப்போ வந்து சொல்ல போகிறேங்க. இது போல் வந்து நம்ம சாதம் வடித்ததும் இந்த தண்ணி சூடாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் எடுத்து இந்த ஆயில் கேனுள்ள ஃபுல்லாக வந்து நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுனால அதில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடும்.
இது போல் வந்து நம்ம வந்து ஆயில் பாட்டிலுக்குள்ளே இந்த கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றி நல்லா வந்து மூடி குலுக்கி எடுத்துடணும். முகப்பு, கைப்பிடி இது போல் வந்து இந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம தேய்ச்சி நல்லா எடுக்கும்பொழுது அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். ரொம்பவுமே வந்து திக்காக வந்து எண்ணெய் வந்து இதுக்குள்ளே ஒட்டிகிட்டு இருக்கும்போது இது போல் வந்து நம்ம கஞ்சி தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சிடணுங்க. கூடவே வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த லிக்விடுமே லைட்டாக வந்து நல்லா வந்து ஊற்றி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். அப்போ எல்லா வகையான எண்ணெய் பிசு பிசுமே வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து நான் வந்து இப்போ சொன்ன முறைப்படி நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது போல் இதுக்குள்ளே இருக்க தண்ணி எல்லாமே வந்து நம்ம கவுத்து வைக்கும்போது இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து கீழே வந்து வந்துடுங்க. எல்லா தண்ணியுமே வெளியே வந்தது. இது போல் லைட்டாக நீங்கள் வெயிலில் காய வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் வாங்கி வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து எண்ணெய் சிகடெல்லாம் வந்து பேட் ஸ்மெல்லாமே வந்து எண்ணெய் வந்து கெட்டு போகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. இது போல் நல்லா வந்து நீங்கள் ஆயில் கேனை வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா எண்ணெய் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ நாளானாலுமே எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானது. எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு அதை பகிரும்போது தான் மற்றவங்களுக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.